நடக்கின்ற ஜனவரி ஒன்பது கடலூர் மாவா மாநாட்டில் தான் உங்களுக்கு எல்லாருக்கும் தெளிவாக யார் கூட்டணி என்பதை அறிவிப்போம் என்று பல்வேறு பத்திரிகை சந்திப்பில் சொல்லியிருக்கேன். அதுதான் நடக்கும். சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி, அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இன்னைக்கு ஆணவ படுகொலைகள், லாக்அப் கொலைகள், அதே மாதிரி இன்னைக்கு கலாச்சாரம் எங்க இருக்க, போதை, கஞ்சா, அபின், மெத்தபிட்டமின், இந்த மாதிரி தான் எல்லா இடத்துலையுமே இருக்கு. இதுதான் இந்த சீரழிவுக்கு காரணம். நகை கொள்ளை, அந்த ரெண்டு ஒரு அஞ்சாறு பவுனுக்கு கொலை பண்றதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. சட்டம் ஒழுங்கை தன் கையில் வைத்திருக்கும் அண்ணன் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சரியான முறையில இதை ஸ்ட்ராங் பண்ணி அந்த சட்டம் ஒழுங்கை சீர் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வரணும். தனி சட்டம் இயற்றி ஆணவ படுகொலைகளை தடுப்பதை தேமுதிக வரவேற்கிறது. நம்ம நாட்டில் தான் பாரதியார், பெரியார் எல்லாம் பிறந்து ஜாதி இல்லையடி பாப்பான்னு எந்த எப்பயோ சொல்லிட்டு போயிட்டார். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் எங்கேயாவது ஜாதி ஒளிஞ்சிச்சா? எல்லா இடத்துலையும் அந்த ஜாதி, அந்த ஜாதியை வச்சு கொலைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. யாரும் வந்து கேப்டனுடைய படத்தை எந்த கட்சியா இருந்தாலும் பயன்படுத்தக்கூடாது என்பதை இந்த பிரஸ் மீட்ல நான் சொல்றேன். ஏன்னா நாங்க இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சி, எங்கள் தலைவர் கேப்டன். அப்படி இருக்கும்போது மற்றொரு அரசியல் கட்சி கேப்டன் புகைப்படத்தை என்றைக்கும் யாரும் பயன்படுத்தவே கூடாது. கூட்டணிக்கு வரீங்களா, அப்ப நம்ம தேர்தல் நேரத்துல பயன்படுத்தலாம். தனிப்பட்ட முறையில கேப்டனுடைய புகைப்படத்தை எந்த அரசியல் கட்சியும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்றத இங்க வேலூர்ல இந்த பிரஸ் மீட் மூலயமா நான் தெரிவிக்கிறேன். ஏன்னா எங்களுக்கு சில விஷயங்கள் காதுல வருது. அதனால இனிமே யாரும் தலைவருடைய ப புகைப்படத்தையோ எதையும் நீங்க பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா எங்களுக்கு கட்சி இருக்கு, எங்க நிர்வாகிகள் தொண்டர்கள் இருக்காங்க, அவங்க மட்டும்தான் அது பயன்படுத்தணும். கூட்டணி அமைக்கும் போது எல்லா கூட்டணி கட்சி தலைவர் கூட போடுறீங்களா, அது எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா ஒரு தனிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியிலையோ தனிப்பட்ட கட்சியிலையோ கேப்டன் புகைப்படத்தையோ தலைவருடைய வசனங்களையோ யாரும் பயன்படுத்த வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். நான் தான் அந்த சினிமாக்கு இல்லை, நான் முதலே சொல்லிட்டேனே, லப்பர் பந்துன்னு ஒரு படம் கேப்டனை காமிச்சு மிகப்பெரிய வெற்றி படமா அமைஞ்சது. அதுக்கு ப்ரிவியூ ஷோ நான் போய் பார்த்து வாழ்த்து சொல்லியிருக்கேன். அப்ப என்ன சொன்னேன், சினிமா துறையிலேயே கேப்டன் அவர்கள் ஒரு ஆணிவேரா இருந்து சினிமா துறையை வளர்த்தெடுத்தவர். அதனால கேப்டன் எங்க குடும்பம் மட்டும் சொத்து இல்லை, சினிமா துறைக்கும் தமிழக மக்களின் சொத்து அவரு அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அது திரையுலகுக்கு சம்பந்தப்படாது. பட் அரசியல் கட்சிகள் என்று வரும்போது குழப்பம் வரக்கூடாதுன்றதுனால தான் அதையும் சொல்றோம். கூட்டணி வரும்போது நீங்க பயன்படுத்திக்க.